Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 158. ஆல் போர்டு 2 கொடுத்தேன். சப்போர்ட்டுக்கு 8 கொடுத்துருக்கணும். ஏன்னா 8 கூட எனக்கு ஸ்ட்ராங் தான். சி போர்டு 8. அந்த இங்கே டைமண்ட்ஸ் மெம்பருக்கு 4 டிஜிட் 2 நம்பர் கொடுத்தேன். சி போர்டு 8 வர மாதிரி. ஏன்னா எப்படி பார்த்தாலும் ப்ளே பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகக்கூடாது, ப்ராஃபிட் வர மாதிரி இருக்கணும். இதை பார்த்தீங்கன்னா 2 ப்ளே பண்ணால் கூட 120 ரூபா. 2க்கு வின்னிங் வந்திருக்கு 200 ரூபா. கொடுக்குற நம்பர் வின்னிங் அது வரணும் ரொட்டேஷனுக்கு, அந்த மாதிரி தான். இப்போ கூட டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்து வச்ச கெஸ்ஸிங் டைமண்ட்ஸ் மெம்பர் போய் போஸ்ட்டு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சி போர்டு மட்டும்தான் பாஸு, டோட்டலாக failure. Hi friends, welcome to Mr Thozha our channel. All board இனிமேல் மிஸ்ஸே ஆகாது. 8 4 24 win win 764. A board 8 7. B board 4 2 8. C board 7 3 5 9. All board 7 8 9. All board 7 8 9. இது நீங்கள் பாக்ஸாக கூட ப்ளே பண்ணலாம். பாக்ஸ் போட்டால் கூட ஃபுல் வின்னிங் வரதுக்குன்னா வாய்ப்பு இருக்குது. சொல்கிறத கேட்டு ப்ளே பண்ணுங்கள், மற்றது உங்கள் இஷ்டம். அது ஏபி 72 4 8 82 4 8. BC 23 7 9 43 7 9. AC 73 7 9 83 7 9. ABC 823 7 9 5 843 5 7 9, 883 7 5 9. 4 digit diamonds member community post போய் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கேன்.